ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணவும் ரொம்ப அவரை காப்பாற்ற முடியாத சுச்சுவேஷன். அஞ்சு தடவை ஹார்ட் அட்டாக் வந்து இப்போ ரொம்ப இதாயிட்டாங்க. அப்போ ஒரு டைம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனப்ப இதுக்கப்புறம் நீங்க சரக்கு அடிச்சீங்கன்னா உங்களை காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் எங்க அப்பா வந்து அப்பா கொஞ்ச நாள் விட்டுருந்தாங்க. திருப்பி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப வீக் ஆயிட்டாரு. வீக் ஆகவும் கடைசியில பார்த்தா அன்னைக்கு நைட் அடிச்சிருக்காரு. அன்னைக்கு நைட்டே ஹார்ட் அட்டாக் வந்து எங்க அப்பா என்கிட்ட அன்னைக்கு தான் ஸ்கூல்ல இருந்து கூட்டு வராரு. மத்தியானம் என் கூட பேசிட்டு இருந்த மனுஷன் அன்னைக்கு நைட் இறந்துட்டாரு. அது தாங்கவே முடியல. நான் வீட்டுல ஒரே பொண்ணு, நான் மட்டும்தான். அம்மா இப்ப கூட பிறந்தவங்க யாருமே இல்லை. நான் ஒரே பொண்ணு. எங்க அம்மா இப்ப என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு இருக்காங்க. எங்க அப்பா சாகுறப்ப ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் வச்சுதான் எங்க அப்பா இறந்தாரு. எங்க அம்மா அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் அடைச்சாங்க. ஊர்ல ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களும் பாக்குற பார்வையும் ஒரு செயின் போட்டிருந்தா அந்த செயினை புடிச்சு இழுத்து பார்ப்பாங்க. உங்க அம்மா தான் வாங்கி கொடுத்துச்சா, உங்க அம்மா தான் எல்லாம் பண்ணுச்சான்னு. எங்க அம்மாவையும் ரொம்ப இலக்கணப்படுத்துங்க. எங்க அம்மாவே ரொம்ப ரொம்ப தாழ்ந்துதான் பேசியிருக்காங்க. ஆனா சீரியஸா சொல்றேன், இங்க இருக்க அண்ணாங்களா இருக்கட்டும், தம்பி யார் வேணா இருக்கட்டும், தயவு செய்து சொல்றேன், அந்த போதை பொருள் மட்டும் அடிமையாயிடாதீங்க. அடிமையாயிட்டீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு ரொம்ப கஷ்டம்தான். தயவுசெய்து இதை மட்டும் விட்டுருங்க ப்ளீஸ்.